ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். உங்கள் ஆன்மீக வளர்ச்சியை எவ்வாறு விரைவுபடுத்துவது? இறைவனை நோக்கிய பாதை கூர்முனை கத்தியின் விளிம்பு அளவே அகலமாக இருக்கிறது என விவரிக்கப்படுகிறது. சில சமயங்களில் கத்தியை போன்று கூர்மையானதாகவும் இருக்கிறது. சுதந்திர விருப்ப தேர்வினால் ஒருமுக சிந்தனையுடன் ஒருவர் அந்த குறுகலான பாதையில் பயணித்தால் மற்றும் அதன் வெட்டும் தன்மை காரணமாக பின்வாங்காமலும் கைவிட்டு விடாமலும் இருந்தால் அவர் இறைவனை சென்றடைவார். அது கடினமானதாக தோன்றுகிறது. ஆனால் ஒருவர் இறைவன் பால் உள்ள அன்பிற்காக இறுதி வரை செல்வதற்கு தீர்மானித்து கொண்டால் அப்பாதை மிகவும் எளிமையாகிவிடும் என நான் வலியுறுத்துகிறேன். இறைவனை நேசிக்கும் எவராயினும் அப்பாதையை விட்டு பின்வாங்க ஒருபோதும் எண்ண மாட்டார். சரியான மனோபாவம் அந்த பாதையை எளிதாக்கினாலும் அது அவர் அப்பாதையில் பயணிக்கும் பொழுது எவ்வித முரண்பாடுகளையும் இன்னல்களையும் சந்திக்க மாட்டார் என்று பொருள்படாது. ஆனால் அவை உண்மையான பக்தனை அச்சமூட்டுவதில்லை. சந்திக்க நேரிடுகின்ற சோதனைகளில் சந்தேகம் அழிவை ஏற்படுத்தும் ஒரு தடையாகும். இறைவனை பற்றிய யோசனையில் இறைவனை அறிந்து கொள்வது நிஜமாகவே சாத்தியமா என்ற வியப்பிலும், அப்படியானால் அவனை காண்பதற்கான வல்லமை தங்களுக்கு இருக்கின்றதா என்ற தீர்மானிக்க முடியாத சந்தேகத்திலும் பலரும் சிக்கிவிடுகின்றனர். இத்தகைய உறுதியற்ற சிந்தனையில் பெரும்பாலும் பல பிறவிகள் வீணாக்கப்படுகின்றன. எத்தனை சாதகர்கள் இந்த பாதைக்கு வந்து பிறகு மாயையின் பிடிகளுக்கு ஆளாகி சென்று விடுகின்றனர் என்று நான் காண்கிறேன். நான் கடந்த காலத்திலிருந்து வந்த அவர்களுடைய கர்மவினையை கவனிக்கின்றேன். அவர்களின் மன உறுதியின்மையை கண்டு நான் வருந்தினாலும் நான் புரிந்து கொள்கிறேன். அதனாலேயே பக்தர்கள் வரும்பொழுது நான் அளவிற்கு அதிகமாக ஊக்கம் பெறுவதும் இல்லை மற்றும் விட்டு செல்லுகின்றவர்களால் ஒருபோதும் ஊக்கம் இழப்பதும் இல்லை. ஒவ்வொருவரின் கர்மவினையும் எங்கே இட்டுச் செல்கின்றது என்பதை துல்லியமாக அறிவேன். ஆனால் அந்த கர்மவினை அமைப்பு முற்றிலுமாக அவ்வாறே இருக்க வேண்டிய அவசியமில்லை. குருவை பின்பற்றினால் ஒருவர் தானே உருவாக்கி கொண்ட வடிவத்தை மாற்றி அமைத்து கர்ம வினையை வெல்ல முடியும். முறையான உணவு முறையை பற்றிய சந்தேகம் ஒருவருக்கு இருந்தால் அவர் உண்பதை கைவிட மாட்டார். இருப்பினும் இறைவனை பற்றிய தேடுதல் சந்தேகத்தை எதிர்கொள்ளும் பொழுது சிலர் தம் ஆன்மீக ஊட்டத்தை அது இல்லாமல் அவர்களால் இருக்க முடியும் என்பது போல் கைவிட்டு விடுகின்றனர். அவ்வாறு செய்வதனால் அவர்கள் துன்புறுகின்றனர். எனவே சந்தேகம் எழும்பொழுது அதனை விசுவாசத்தினாலும் மன உறுதியினாலும் அழித்து விட வேண்டும். இறைவனை கண்டவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். ஆன்மீக பாதையில் வெற்றி பெற அதுவே நிச்சயமான வழி.
பிறரை வழிநடத்த பலர் முயல்கின்றனர். ஆனால் வழிநடத்த அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. குருடன் குருடனை வழிநடத்த முடியாது. இறைவனை தானே அறிந்திருந்தால் தவிர ஒருவர் உங்களை இறைவனிடத்தில் அழைத்து செல்ல முடியாது. கவர்ச்சியான ஆளுமை கொண்டவர்களை சுற்றியே சமூகங்கள் வளர்கின்றன. ஆனால் அவை அத்தகைய ஆளுமை கொண்டவர்களுடனேயே மறைந்து விடுகின்றன. உண்மையான குருவிற்கு பெயருக்காகவும் புகழுக்காகவும் எந்தவித தனிப்பட்ட பேர் அவாவும் இல்லை. இறைவனை பற்றிய அனுபூதியுடன் பிறருக்கு சேவை செய்வதுதான் அவருடைய ஒரே அவா. நான் உண்மையான குருவினை கண்டறிவதற்காக இந்தியா முழுவதிலும் தேடினேன். புத்தகங்களில் தேடினேன். கோயில் கோயிலாகவும் ஒரு புனித திருத்தலத்திலிருந்து மற்றொன்றிற்கும் யாத்திரை சென்றேன். ஆனால் என்னுடைய ஐயங்கள் என்னை எல்லா இடங்களிலும் பின்தொடர்ந்தன. ஆனால் அனுபூதி அடைந்திருந்த எனது குருவை ஸ்ரீ யுக்தேஸ்வர் தேடி கண்டு அவருடைய விழிகளில் ஆன்ம தெய்வீகத்தை பார்த்த பொழுது என்னுடைய ஐயம் அனைத்தும் பறந்துவிட்டது. அவருடைய ஆசிகளினால் என்னுடைய முழு வாழ்வும் மாறிவிட்டது. அதனாலேயே நான் உண்மையான குருவினையும் அவருடைய போதனைகளையும் பின்பற்றுவதின் முக்கியத்துவத்தை உங்களிடம் வலியுறுத்துகின்றேன். நான் இறைவனை சுவைக்காமல் ஒருபொழுதும் இறைவனை பற்றி போதிக்க மாட்டேன் என்று அவரிடம் கூறினேன். எந்த நிபந்தனையும் இன்றி குருவினை பின்பற்றி நான் இறைவனை கண்டேன். குரு சிஷ்ய உறவின் நியதிகளில் நீங்கள் உறுதியாக இருந்தால் ஆன்மீக பாதை மிக எளிதாக மாறும். பிறகு நீங்கள் வழி தவறி செல்ல மாட்டீர்கள். மாயை உங்களை அந்த பாதையிலிருந்து விலக்குவதற்கு எவ்வளவு முயன்றாலும் சரி, இறை அனுபூதி அடைந்த குரு உங்களுடைய இன்னல்களை அறிந்து மீண்டும் நீங்கள் இறை பாதையில் நிலைப்பதற்கு உதவி செய்வார். நீங்கள் குருவோடு ஒத்திசைந்திருந்தால் இதனைத்தான் அவர் உங்களுக்காக செய்வார். உங்களுக்கும் குருவிற்கும் ஆயிரக்கணக்கான மைல்கள் இடைவெளி இருந்த போதிலும் அவருடைய உதவி உங்களை வந்தடையும். இந்த பூமியில் அவர் இல்லாதிருக்கும் போதும் என் குரு என்னுடன் இருப்பதை நான் எப்பொழுதும் உணர்கின்றேன். குருவின் வழிகாட்டுதலையும் அருள் ஆசிகளையும் நீங்கள் பெற்றிருப்பது இதுவே ஆன்மீக பாதையில் முன்னேறி செல்வதற்கான மிக எளிதான வழி. இறைவன் ஏற்கனவே உங்களுக்கு சொந்தமானவன். இறைவன் முயன்று பெறப்பட வேண்டியவன் இல்லை, அவன் உணர்ந்தரப்பட வேண்டியவன். ஏனென்றால் அவன் ஏற்கனவே உங்களுக்கு சொந்தமானவன். எல்லா நேரமும் நான் அவனிடம் இதை கூறுகிறேன், இறைவா, நீ ஏன் உன்னை மறைத்து கொண்டிருக்கிறாய்? அவ்வாறு செய்வதற்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை. ஏனென்றால் அனைவரும் உன்னுடையவர்களே. நீ அனைவருக்கும் உரியவனே, நிரந்தரமாகவும் என்றென்றும் நிலையாகவும். எனவே ஏன் இப்பிரிவு போன்ற தோற்றம்? ஒழுங்குமுறைப்படி இல்லாத சாதகர்கள் என்னுடைய மனம் மிகவும் அமைதியின்றி இருக்கின்றது அல்லது நான் மிகவும் சிற்றின்ப நாட்டம் உடையவன் என்று பலவாறாக தங்கள் ஆன்மீக சோம்பலை நியாயப்படுத்துவார்கள். அவர்களுடைய குறைகளில் கவனம் செலுத்தாதீர்கள். அவ்வாறு செய்வதனால் நீங்கள் உங்களை அவற்றுடன் அடையாளப்படுத்திக் கொள்கிறீர்கள். உங்கள் அறிவு கண்களின் முன் மாயத்திரை இடுவது நீங்களேதான். நீங்கள் நினைப்பது எதுவாயினும் அதுவேதான் நீங்கள். பகற்பொழுதில் உங்கள் பலவீனங்களின் நினைவுகளால் நீங்கள் கட்டுண்டிருக்கிறீர்கள். ஆனால் உறக்கத்தில் இந்த உலகை நீங்கள் மறந்துவிடும் பொழுது உங்கள் குறைபாடுகளையும் கூட நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். ஆழ்ந்த உறக்கத்தில் நீங்கள் உங்களுடைய எல்லையற்ற ஆன்மத்துடன் ஒன்றான தூய பரம்பொருள். உங்களால் ஏன் அதனை பகற்பொழுதில் உணர முடியாது? ஒவ்வொரு இரவிலும் நீங்கள் யார் என்பதை இறைவன் உங்களுக்கு காட்டுகிறான். அதிலேன் சந்தேகம்? நீங்கள் சதையும் எலும்புகளும் நிறைந்த மூட்டை அல்லவே அல்ல. உணர்வுடனோ அல்லது உணர்வின்றியோ நீங்கள் இறைவனுடன் இருக்கின்றீர்கள். கனவு நிலைக்கு அப்பால் உண்மையான ஆன்மா வெளிப்பட்டுள்ளது. கற்பனை வேகத்திற்கு எட்டாத அருவமானவன் நான். எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரம்பொருளினுள் உங்கள் உணர்வு பரந்து விரிந்துள்ளது. ஒவ்வொரு இரவும் பரம்பொருளுடன் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்ற எண்ணத்தை பற்றி கொள்ளுங்கள். பகற்பொழுதில் தற்காலிகமாகவே நீங்கள் அவனை மறந்திருக்கின்றீர்கள். இறைவன் மனிதனுக்கு அளித்த பரிசுகளில் அவனுடைய மிகவும் சிறந்த பரிசு உறக்கம் என கூற முடியும். ஏனென்றால் அது இந்த அழியும் மனித கனவை மறத்தல் ஆகும். மனித உணர்வு நிலையிலிருந்து ஓரிடை ஓய்வு. சாதாரண மனிதனுக்கு தப்பிக்க வேறு எந்த வழியும் இல்லை. ஆனால் முரட்டுத்தனமான மனிதனுக்கு கூட உறக்கம் எனும் தன் நினைவற்ற சமாதியில் ஆன்மீக புத்துணர்ச்சி கிடைக்கின்றது. இருப்பினும் உணர்வுடன் கூடிய சமாதி நிலைக்கு மாறாக உறக்கம் ஒரு வகையான மயக்க மருந்து. நான் உறக்கத்துடன் விளையாடி இருக்கின்றேன். நான் உறக்க நிலையை அடைந்து பின்னர் விழிப்பு நிலைக்கும் துயில் நிலைக்கும் இடையே இருந்திருக்கின்றேன். சில சமயங்களில் நான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பேன். அதே சமயத்தில் நான் உறங்கிக் கொண்டிருப்பதை என்னாலேயே காண முடியும். இவ்வுணர்வு நிலைகளின் கட்டுப்பாட்டின் வாயிலாக ஆன்மா மற்றும் அகந்தையினுடைய செயல்பாடுகளின் வெவ்வேறு உணர்தல்கள் என்னிடம் வந்தன. இன்றிரவு நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழும் பொழுது எண்ணற்ற பிறவிகளினூடே சேர்த்து வைக்கப்பட்டிருந்த பலவீனங்களை மறந்து விடுவீர்கள். நீங்கள் பரம்பொருளின் அரவணைப்பில் கட்டுண்டு விடுவீர்கள். அதனை பகல் பொழுதிலும் சுய உணர்வுடன் செய்வதற்கு பழகுங்கள். ஆழ்ந்த உறக்கத்தின் கலக்கமுறாத அக அமைதியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் இறைவனை அறிவீர்கள். ஏனென்றால் அமைதியில் நீங்கள் இறைவனுடன் இருக்கின்றீர்கள்.
அந்த நிலையில் உங்கள் உணர்வை நிலை நிறுத்துவதற்கு தியானம் உங்களுக்கு துணை புரியும். தொடரும். ஓம்.